நன்றி மௌலவி தர்வேஸ் ரசாதி அவர்களே இந்த சமுதாயத்தின் அடிமனதிலே இருக்கக்கூடிய அந்த உறுத்தல்களை மிக அழகாக இந்த வாழ்த்துறையின் மூலம் வழங்கியிருக்கக்கூடிய மௌலவி அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்ததாக பேராயர் எஸ்ரா சர்க்குணம் அவர்களுக்கு தமிழ்நாடு முஸ்லீம் நாடத்தினுடைய பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய தலைவருமான அண்ணன் ஹைதர் அலி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான்இர் ரஹீம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஆகிய இறைவனின் திருப்பெயரில் என்னுடைய வாழ்த்துறையை துவங்குகிறேன் வாழ்த்துவது நானாக வேண்டாம் இறைவா நீ தானாக வந்து வாழ்த்து என் நாக்கு உன் வாக்கு வந்தமரும் நாற்காலி நானிலும் காக்கும் நாதா வாழ்த்துறை வழங்க நாதா எனக்கு நா ஆழ்கடலை கிழித்து கரையேறும் கதிரவனை போல இந்திய பொருளாதார சமுதாய ஏற்ற தாழ்வுகளில் மண்டி கிடக்கும் இருளை அழித்து பேரொழியை உருவாக்குவதற்காக இன்று உதயமாகியிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துவக்க விழாவில் வந்து வாழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பை தந்து உதவிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் பொதுச் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் குமரி மாவட்டத்தினுடைய கோட்டைச் சுவர் போல உயர்ந்து நிற்கின்ற மேற்கு தொடர்ச்சி மலைகளின் காடுகளில் காடுகள் நிறைந்த சோலையில் கடுவாய் புலிகள் கூட்டத்தில் கானகச் சோலையின் நடுவினில் காட்டு விலங்குகளோடு கூட்டு சேர்ந்து காலம் காலமாக வாழ்ந்து வருகிற காணிக்காரர் எனப்படுகிற ஒரு பழங்குடி சமூகத்தில் பிறந்துவிட்ட என்னை இந்த மனிதநேய கட்சி துவங்குகிற பொழுதே வாழ்த்துறை வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறது என்றால் இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம் இந்த மனிதநேய மக்கள் கட்சி இந்த உலகத்தின் கடைசி மனிதனையும் திரும்பி பார்க்கிறது அவனுடைய உரிமைகளுக்காகவும் குரல் கொடுப்பதற்கு இந்த கட்சி எழுந்து நிற்கிறது என்பதை எனக்கு தந்த இந்த வாய்ப்பே இந்த உலகத்திற்கு வெளிச்சமிட்டு காட்டுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார் நாங்கள் ஓதுகிற வாங்கு இருக்கிறதே அந்த வாங்கு ஒரு கருப்பின அடிமை சமூகத்தை சார்ந்த ஒருவன் இறைவனை அழைத்த அந்த பேரொலியைத்தான் இஸ்லாத்து அதை வாங்காக ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்றால் இங்கே கிடப்போர் ஆளுகிற வர்க்கத்தினால் புறக்கணிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய ஈன குரலுக்கு கூட அவர்களுடைய உரிமை குரலுக்கு கூட முக்கியத்துவம் தருகிற ஒரு இயக்கமாக இஸ்லாம் இருக்கிறது என்பதை இந்த உலகம் நன்கு அறியும் சாதியை மதத்தை வைத்துக்கொண்டே பல சமயங்கள் ஆட்சி புரிந்த பொழுது சாதியையும் மதத்தையும் மறுத்து மனிதநேயத்தை மட்டுமே முன்னிறுத்தி ஒரு மகா பிரமாண்டமான ஒரு உபதேசத்தை இந்த உலகத்திற்கு தந்தவர் தான் முகமது செல்லும் அவர்கள் முகமது நபி அவர்கள் தந்த அந்த உபதேசத்தினுடைய அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாத் சமுதாயத்தினுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய நடவடிக்கைகளை கடந்த கால் நூற்றாண்டாக நான் திரும்பி பார்த்து வருகிறேன் கடந்த இரண்டாயிரத்தி நாலாவது வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குமரி மாவட்டம் நாகப்பட்டினம் போன்ற கடலோர பகுதிகள் எல்லாம் கண்ணீர் விட்டு அழுது மக்களை பேரப்பிள்ளைகளை தங்கள் உறவுகளை உடன்பிறப்புகளை அத்தனை உடைமைகளையும் இழந்து தவித்த அந்த நாட்களில் குளைச்சல் பகுதியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞர்கள் மிக துணிச்சலோடு கடலுக்குள் இறங்கி அலையை கிழித்துக் கொண்டு மிதந்த பிணங்களை வார மார்பிலே அணைத்துக் கொண்டு வந்து மணல் வழியில் போட்ட அந்த காட்சியை கண்ணார கண்டவன் இந்த சுரேஷ் சாமியார் எனப்படுகிற நான் எனவே ஒரு மனிதநேய பண்புகளை மனிதநேய பணியை தன்னுடைய அடித்தளமாக கொண்டிருக்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கழகம்தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் இன்றும் நாம் தமிழகத்தினுடைய பல நகர வீதிகளில் மிக விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிற ஆம்புலன்ஸ்களை நாம் பார்க்க முடியும் எங்காவது நகர வீதிகளில் வாகன விபத்துகளில் சிக்குண்டு யாராவது உயிருக்காக போராடி கொண்டிருப்பார்களே ஆனால் அவர்களை எல்லாம் அள்ளி அணைத்து வந்து ஆஸ்பத்திரிகளில் சேர்த்து அடைக்கலம் கொடுத்து பிரிந்து செல்ல இருக்கிற உயிரை வாரி இணைத்து அவர்களை அழைத்து பத்திரமாக சேர்க்கிற பணியை இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன் குமரி மாவட்டம் என்ன கன்னியாகுமரி துவங்கி காஷ்மீர் வரைக்கும் மருத்துவமனைகளிலே ரத்தத்திற்காக இயங்குகிறவர்கள் இரத்த தானம் பண்ணுகிறவர்கள் இந்தியாவில் இல்லையா என்று அவர்கள் ஏங்கி கிடக்கிற பொழுதெல்லாம் ஓடி வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர்கள் இரத்தத்தை கொடுக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன் இப்படி மனிதநேயத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம்தான் இந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி தன்னை ஒரு அரசியல் பேர் இயக்கமாக மாற்றிக் கொள்கிறது எனக்கு தெரிந்திருக்கிறவரை இறைவன் நாடினால் என்று துவங்குகிற ஒரு இயக்கம் இந்த மனிதநேய மக்கள் கட்சியாகத்தான் இருக்க முடியும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன் இன்ஷா அல்லா என்று சொல்லி ஒரு இயக்கத்தை நீங்கள் துவங்குகிறீர்கள் இறைவன் உங்கள் துவக்கத்தில் இருக்கிறான் என்பதனால் உங்கள் இயக்கத்தில் எல்லாம் இறைவன் உங்களோடு கூட இருப்பான் எனவே நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று ஓங்கி ஒலிக்கலாம் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்தியா துணைக்கண்டத்தில் ஒரு இயக்கத்திற்கு இறைவனே தலைமை தாங்குகிறான் என்று அறிகிற பொழுது நிச்சயமாக இந்த இயக்கத்திற்குள்ளே மனிதனேயும் தழைத்தோங்கும் என்பதிலே என்ற மாற்று கருத்தும் இல்லை விடுதலை போராட்டத்தில் முன்னின்று போராடிய தலைவர்களில் ஒருவரான மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை உம்மரின் ஆட்சி இந்த இந்தியாவிற்கு வந்துவிடாதா என்று கேட்டார் அந்த ஆட்சி இந்த மாலை பொழுதில் இங்கு தூங்குவதற்கான விதை விழுந்து விட்டது கொடிமரம் உயர்ந்து விட்டது கொடி இதோ ஆகாய வழியிலே பட்டோலி வீசி பறக்கிற இந்த கருப்புகளுக்கு இடையில் ஒளி பாட்டுகிற இந்த வெள்ளை கொடியை பார்க்கிற பொழுது என் நினைவுக்கு வருகிறது ஏதும் தெரியாமல் மறைத்த நாதா எனக்கு ஒரு ஞான விளக்கு இல்லையோ அல்லும் பகலும் வடிவே உன்னை நான் அண்டும்படி எனக்கு ஒரு ஞான தான் இல்லையோ என்று தாயுமானந்த சுவாமிகள் கேட்கிறார்கள் அவர் கேட்டது இரண்டுதான் ஒன்று இறைவா என் கண்களுக்கு எதுவுமே தெரியாமல் மறைத்திருக்கிற இந்த வல்லிருளை நீக்குவதற்கு எனக்கு வெளிச்சத்தை தா ஒளியை தா அகத்தியனும் அதைத்தான் கேட்டான் வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாகி மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே மண்ணில் குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்தில் தானுதித்து குருவாய் வந்து சனமான சம்சாரம் ஒன்றில்லாமல் சந்நியாசி போலிருந்து சித்தத்தை காட்டிச் சென்றவனை அண்டுவாயே என்று அகத்தியன் பாடுகிறான் அப்படி அகத்தியன் துவங்கி அத்தனை சித்தர்களும் அத்தனை முனிவர்களும் அத்தனை பெரியவர்களும் ஆகாயத்தை பார்த்து கேட்டதெல்லாம் ஒழியைத்தா என்றுதான் கேட்டார்கள் சமஸ்கிருத ஸ்லோகம் கூட அதைத்தான் சொல்கிறது அசத்தோ மா சத்கமயா தமசோ மா ஜோதிர்கமயா என்று சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்கிறது இறைவா என்னை இயங்க விடாமல் அழுத்தி கொண்டிருக்கிற இந்த இருளை கிழித்துவிட்டு ஒளியை தருகிற வெளிச்சமாக நீ இறங்கி வா என்று மக்கள் கேட்டார்களே அது என்ன அரசியல் துறைக்கு மட்டும் பொருந்தாதா என்ன இருட்டில் இருந்து கொண்டு உலகத்தை கொண்டிருக்கிற தலைவர்களுக்குள்ளே மனிதநேயத்தை தொலைத்து போட்டு மக்கள் ஜனநாயகம் பேசுகிற தலைவர்களுக்குள்ளே மனிதநேயம் என்கிற விளக்கை ஏந்தி முகமது சல்லாஹூ செல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழிகளை கையில் ஏந்திக்கொண்டு கொண்டு வீறு நடைபோடுகிற இந்த மனிதனேய மக்கள் கட்சி இந்த இந்தியாவிற்கு என்ன அகில உலகத்திற்கே பேரொழி காட்டும் புதிய பாதை காட்டும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது உங்களுக்கும் இருக்கிறது தான் நீங்கள் அவ்வப்போது சொல்லிக் கொள்கிறீர்கள் அல்லாஹூ அக்பர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள் வழக்கமாக வீட்டில் நான் திருக்குறான் படிப்பது வழக்கம் கடந்த இரண்டொரு வாரங்களுக்கு முன்னால் என்னுடைய அருமை நண்பர் காதர் வந்து இந்த அழைப்பை தந்தார் ஒரு விழாவிற்கான மேடை அங்கு பேசுகிற பொழுது நான் எதை பேசுவது இறைவா யா எனக்கு வார்த்தை தா என்று கேட்டபோது போது திருக்குறானில் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை இறைவன் என் கண்களிலே காட்டினான் அங்கு சொல்லப்படுகிறது உங்களில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான் என்னவெனில் அவர்களை பூமியில் பிரதிநிதிகளாக்குவேன் அவர்களுக்கு முன் சென்று போன மக்களை பிரதிநிதிகள் ஆக்கியது போன்றே யாரெல்லாம் இந்த உலகத்திற்கு இந்த சமுதாயத்திற்கு நன்மைகள் செய்தார்களோ அவர்களை மக்கள் பிரதிநிதிகளாக்குவேன் என்று அல்லாகவே முன்மொழிந்திருக்கிற பொழுது இங்கே மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற தலைவர் பெருமக்களை கண்டு நான் அகமகிழ்கிறேன் அத்தோடு என் தேடல் நின்றுவிடவில்லை இன்னொரு அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் அதனுடைய நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிற பொழுது அவர்கள் எத்தகைய எத்தகையவர்கள் என்றால் நாம் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரத்தை வழங்கினால் திரும்ப ஒருமுறை உங்களுக்கு சொல்கிறேன் நாம் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரத்தை வழங்கினால் அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் ஜக்காத் வழங்குவார்கள் மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவார்கள் தீமையிலிருந்து தடுப்பார்கள் என்று குரான் சொல்லிய வாக்கை கேட்டபோதுதான் தீமையிலிருந்து இந்த சமூகத்தை காக்க ஜக்காத்துகளை வழங்க நன்மைகளை செய்ய வாடிக்கிடப்போரின் துயர் துடைக்க திருமறை அடிநாதத்தில் நின்று கொண்டு ஒரு நல்லாட்சி தருவதற்கு ஒரு இயக்கம் இந்த மாலை பொழுதில் இங்கு உதயமாகிறது ஆதவன் கடலுக்குள் இறங்குகிற பொழுது ஆயிர ஆதவன் மண்ணில் உதித்தது போல ஒரு பேரழியோடு இந்த இயக்கம் இங்கு உதயமாகிறது கண்டு நான் பெருமகிழ்வு கொள்கிறேன் வாழ்த்துகிறேன் வரவேற்கிறேன் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி அஸ்லாமலை திருக்குரான் முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமான மார்க்கம் இல்லை உலக மக்கள் அனைவருக்கும் சொந்தமான மார்க்கம் என்பதை நிலைநிறுத்தும் வகமாக சகோதரர் தவத்திரு முனைவர் சுரேஷ் சுவாமி காணி அவர்கள் இங்கே திருக்குறான் வசனங்களை எடுத்து சொன்னது இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம் சமுதாய மக்களையே மெய்சிலிருக்க வைத்திருக்கிறது இந்த சமுதாயத்தை நேரிய பாதையிலும் சரியான நெறியிலும் அழைத்து செல்வதற்கு அடிப்படை கோட்பாடாக அமைந்திருப்பதே அந்த திருக்குறான் தான் அந்த திருக்குறானுடைய மைய கருத்துக்களை உள்வாங்கியதன் அடிப்படையிலே தான் எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் எதிர்கொண்டாலும் அடக்குமுறைகள் ஏவினாலும் அனைத்தையும் தகர்த்தெருந்து மனித நேயத்தை இந்த மண்ணிலே விதைப்பது என்கின்ற தான் இந்த மனித நேய மக்கள் கட்சி இங்கே துவக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையிலே ஒரு சிறப்பான வாழ்த்துறையை வழங்கிய சுவாமி காணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு அடுத்ததாக மௌலவி தர்வேஸ் ரஷாதி அவர்களுக்கு தமமுகனுடைய மாநில தலைவர் பேராசிரியர் எம் எஸ் ஜவாயுல்லா அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள் அடுத்ததாக அஹலு சுன்னா ஆய்வு மையத்தினுடைய நிறுவனர் மௌலவி எம் முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்களை வாழ்த்துறை வழங்க அழைக்கின்றேன்